இன்னைக்கு ஒரு வழி ஆக்கிருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
அப்போ இந்த மாதிரி இவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் வந்த உடனே ஒருத்தன் சொல்றான், டேய் இவரு சாமி இல்லை, இவரை டெஸ்ட் பண்ணிடுவோம்.
என்ன ஆமா, இவன் டெஸ்ட் பண்ணி பாப்போமே.
என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன?
இந்த கொண்டு வந்த கருப்பட்டியில ஒண்ணு இருக்கு பத்தியா, அந்த பெரிய கருப்பு கட்டிய உன் தொடையில வச்சு கட்டு.
ஆமா. ஏன் தொடையிலையா?
ஆமா, நீ தானே ஆள் வாட்டச்சட்டமா இருக்க, கட்டு.
சரி. ஆமா இருக்கேனே, கட்டுவோம். ம்
கட்டிக்கிட்டு கொஞ்சம் தண்ணியை தெளி.
ம்.
அந்த கருப்பட்டி தண்ணியை பட்ட உடனே பழுத்து அழுகுன புண்ணு மாதிரி வெளியில தெரியும்.
ஆமா, கரெக்டா அப்படிதான் இருக்கு.
நீ என்ன பண்ற, இந்த சாமி கிட்ட போ, சாமி என் கால் அழுகி போச்சுன்னு சொல்லு.
ஆ சரி.
அவன் உண்மையான சாமியா இருந்தான்னு வையி,
ஆமா, என்னப்பா இப்படி கருப்பு கிட்டே கிட்ட வந்து ஏமாத்துக ஆன்னு சொல்லிடுவான்.
சொல்லிடுவான்.
ஆமா,
இவன் கள்ளச்சாமின்னு வையி போடுவான்.
எல்லாத்து மாதிரி மண்ணள்ளி போட்டு அனுப்புவான். ம்.
செய்வோமா?
சரி மாப்பிள்ள, அவர் கையில பெரம்பு வச்சிருக்காரு.
அப்படி ஒண்ணும் கிடையாது, எல்லாரும் பெரம்பு வச்சிருக்கான்.
ஆ ஆ.
ஆட்டிக்கிட்டு தெரியாத அடிச்சுக்கிட மாட்டான்.
ஓ சரி, அது நம்மளும் அடிக்க முடியாது.
நீ கவலையா ஆதான் நீ வாடா அண்ணா.
அதானே. ம்
கட்டிக்கிட்டு கிட்ட போனான். ஐயா பழனி அப்படி கட்டிக்கிட்டு போனான்.
ம்
போன உடனே அவன் அழகா சொன்னான், ஐயா எப்படி சொன்னா?
ம். கடவுளே, பரம்பொருளே, நான் உடன்குடி பக்கம் இருந்து வரேன் ஐயா.
உங்கட தானே.
ஆமா, ஒரு 6 வருஷம் அந்த காலில் ஒரு பெரிய வியாதி. அது எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் வைத்தியம் பார்த்தாலும் குணமாக முடியல, என்னால் நடக்கவும் முடியல. நீங்க தான் நிறைய நோய்களெல்லாம் குணமாக்கலாமே, அதனால நீங்க உங்க சக்தினால அந்த நோயை குணமாக்கணும் ஐயா.
ஆ ஆ ஆமையா, ஆமா ஆமா, நான் தான் தாங்கி பிடிச்சிட்டு வரேன் ஐயா அண்ணா.
என்னால் நடக்க முடியல ஐயா. ஆமா, நான் மச்சான் தான் கூட்டிட்டு வந்தான் ஐயா. ஆமா, இருக்க முடியல. எம்மா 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 எம்மா.
டேய், அவரவர்கள் செய்யும் குற்றம்
ஆண்டி நான் அறிவேனடாம்,
கள்ளனானேன் வெள்ளனானே
என் காரணத்தை அறிவாரில்லை,
மந்திரமோ நானே.
மருந்து மொழி நானே.
அனைத்துமாக இருக்கிற இறைவனுக்கு தெரியாதா என்ன?
தெரியுமே.
அப்பன் புன்னகை பூத்து தன் முன்னே இருக்கிற திருமண்ணை எடுத்து அவன் கால் தொடைகளிலே போட்டான். உடனே அவன் இவனை பார்த்தான், இவன் அவனை பார்த்தான், இருவரும் நகைத்தார்கள். கொஞ்சம் தள்ளி போனா இவன் நடிச்சான் பார். அங்க ஐயா முன்னால இப்படி நிறைய கூட்டம், அந்த மக்கள் எல்லாம் அந்த காலை நொண்டி நொண்டி போறவனையே பார்த்துக்கிட்டு இருக்கு.
மாப்பிள மாப்பிள எல்லாரும் என்னையே பார்க்க பாரு.
உடனே இவன் சொல்றான், டேய் நீ நல்லா நடிச்ச, இது கள்ளச்சாமிங்கிறது உண்மையாயிற்று.
நான் சிவாஜி கூட உள்ளோம்ல. ஆமா, போட்டான்.
அவன் மண்ணெடுத்து போட்டான் பத்தியா? இப்ப நீ என்ன செய்யற, எல்லாரும் உன்னைத்தான் பாக்குறாங்க.
என்ன? ஆமா,
நீ இந்த காலில் இருக்க கருப்பு கட்டி அவுத்து இதுல வச்ச உடைச்சு நம்ம திங்கணும்.
சரி. ஆமா, அந்த கருப்பட்டி உடைக்கணும், இந்த கள்ளச்சாமியை கொட்டை இதோட உடைக்கணும்.
உடைக்கணும்.
அதான்.
எவ்வளவு வேதனை, எவ்வளவு மனசுல இது இருந்தா வந்திருப்பான், கொடுக்குறான்.
ஆமா.
உடனே அதுல உட்கார்ந்தா எல்லா மக்களும் பாக்குது. இவன் காலை கொஞ்சம் தான் முத கட்ட அவுத்தான், ரெண்டாவது கட்டையும் அவுத்தான், மூணாவது கருப்பட்டி கட்ட அவுத்தான்.
ஐயா ஐயா வைகுண்ட பரம்பொருளே, உன்னை ஏமாற்ற நினைத்தேன் ஐயா, என் கால்கள் அழுகிவிட்டது ஆண்டவரே, என்னை காப்பாத்து ஐயா, என்னை மன்னித்து
எங்கும் நிறைந்திருக்கிற இறைவன் ஏகமயமான பரம்பொருளை சோதிக்க நினைத்து ஐயவன் வாய்களிலே என்ன வார்த்தை வந்ததோ, 6 மாதமாக அழுகிய புண் என்று சொன்னாரே, அதுபோல் கருப்பு கட்டி வைத்திருந்த இடம் அழுகிய புண்ணாக இருந்தது மக்களே. அதுதான். நீங்கள் யாரை வேண்டும் என்றாலும் சோதியுங்கள், என் தெய்வங்களை சோதித்து பார்க்காதீர்கள், அது உங்களுக்கே சோதனை காலமாக மாறிவிடும். கடவுளை நிந்திப்பவன் ஒரு நாளும் பிழைத்ததாக சரித்திரம் கிடையாது. என் அப்பனை 6 மாதம் ஆகிவிட்டது என்று சொன்னது போல் கண்ணீர் விட்டான். அழுகி புழு புழுத்து போயிருந்தது, கருப்பு கட்டியை காணவில்லை. கண்ணீர் விட்டு கதறினான். இறைவா, பரம்பொருளே, பாற்கடல் வாசா, வைகுண்டநாதா, நான் உன்னையா சோதித்தேன், எனக்கு சோதனை செய்த வார்த்தையெல்லாம் பலித்து விட்டதே என் கருணாகர கடவுளே, இந்த காயம் மாறாதா, எனக்கு விழிவுள் தெரியாதா என்று கண்ணீர் விட்டு கதறி ஐயாவுடைய திருவடியிலே விழுந்தான். அப்பமும் ஐயா சரி பேசல, சிரிச்சுக்கிட்டே, யாரையடா சோதிக்கிறாய்? நான் தான் சொல்றேன், வச்சுக்கிட்டு இல்லைங்காதீங்க, எதையும் வச்சுட்டு இல்லைங்காதீங்க.
ஆமா, உடனே கொடுத்துடணும்.
10 ரூபா இருக்கு, ஒரு 5 ரூபா கடன் கேட்கணும்னா தரமாட்டேன், தரமாட்டேன் வேணா சொல்லு, என்கிட்ட ரூபாய் இல்லைன்னு சொல்லாத.
உடனே கொடுத்துரு. அவன் தான். ஆமா, என்கிட்ட இருக்கு, தரமாட்டேன். அப்போ தான் ஆள் வச்சு அடிப்பான்.
எனக்கு இருக்குப்பா, எனக்கு இருக்கு, நீ தரமாட்ட, என்னால் உனக்கு கொடுக்க விருப்பம் இல்லை, இஷ்டம் இருந்தா கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆள் வச்சு அடிப்பானா?
ஆமா, தரமாட்டேன்னு தரமாட்டேல, என்ன அடிப்பான்.
ஆக பொய்யுரைக்க வேண்டிய தேவையில்லை. வீட்டுக்குள்ள புருஷனை வச்சுக்கிட்டே வெளியில இருந்து தேடி வருவான், இல்லைம்பா.
அதை மட்டும் சொல்லவே கூடாது.
ஆமா, இப்படி சொன்னேனாலே என் பொண்டாட்டி ஊர் முழுக்க சொல்லி எனக்கு தான் கெட்ட பேரு.
அவன் வீட்டுக்கு இருக்கான். ஆமா, உறங்கியாரு.
என்ன, அவர் உறங்கியாரு, ஏன் உங்க வீட்டுக்காரர் அவர் உறங்கியாரு, ஐயா இல்லையா அவர் தூங்காரு, வெளியில ஒரே பேரு சிவச்சந்திரன், எப்போ போனாலும் ஒரே உறக்கம் தான். பின்ன ராத்திரி பூதா இப்படி முழிச்சா பகல தூங்காம.